இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஏன்னா தொடர்ந்து இந்த ராகவேந்திரர் நான் ஊருக்கு வந்து வாங்கிட்டு போகிறேன், புரசவாக்கம் போயிட்டு நான் ஏழு பெண்களுக்கு வாங்குகிறேன் ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வந்து ஒரு கோயில் போகிறேன், அங்கே ஐயப்பனும் ராகவேந்திரரும் இருக்கிறாங்க, அவங்க என் கூடவே வராங்கன்ற மாதிரி இருக்குது. மறுநாள் நான் வந்து என்னுடைய வில்லேஜுக்கு போகிறேன், என்னுடைய அம்மா ஊருக்கு. அங்கேயும் போகிற வழியெல்லாம் வந்து ராகவேந்திரர் காட்டுது. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே போனால் டிவியில் நான் பார்க்குறேன் அந்த ராகவேந்திரரையும் முருகரையுன்ற மாதிரி சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த வீட்டிலேருந்து என்னோடய சிஸ்டரோட பேக் வந்து அங்கே வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க சிஸ்டரோட சாரீ ரெண்டு அங்கே இருக்குது, நீ எடுத்துகிட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குறாங்க. அந்த பேக் வந்து இந்த மாதிரி வந்து ராகவேந்திரா சில்க்ஸுன்னு சொல்லிட்டு இருக்குது. நான் வாங்கின்னு வந்து இந்த ஹாலில் வச்சுட்டேன், அவ்வளோதான். நான் வந்து அதை நான் பார்க்கல. சரி ராகவேந்திரான்னு கொடுத்துருக்காங்கன்ற ஒரே காரணத்துக்கு சரி நான் அப்படி தான் அந்த சாரியை கொண்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டேன். இப்போ என்ன எனக்கு தோணுதுன்னா, இப்போ வந்து அந்த நேற்றெல்லாம் ஃபுல்லாக ஆரஞ்சு பச்சை ஆரஞ்சு பச்சைன்னு காமிச்சதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதாவது சப்தகன்னிகள் இருக்குது, பின்னாடி ஏகாதசி அதனால பெருமாள் இருக்காருலாம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நிறைய ஆரஞ்சு பச்சை நான் பார்க்குறேன் நேற்றெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எதுக்கும் இதுக்குள்ளே என்ன சாரீ இருக்குது, என்ன கொடுத்தாங்க அவங்க, அதாவது சிஸ்டரோட சாரீ தான், நீ எடுத்துன்னு போயிட்டுன்னு கொடுத்தாங்க. அதை நான் எடுத்தே பார்க்கல, இப்படியே ஹாலில் இருக்குது, ராகவேந்திரான்ற பேர் இருக்குதுன்ற ஒரே காரணத்துக்கு அதை நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஹால்லேயே வச்சுருந்தேன். அது உள்ளே என்ன சாரின்னு எடுத்து இப்போ தான் நான் பார்க்குறேன். இதுவும் கூட ஆரஞ்சு பச்சை சாரீ தான். இது என்னோடய சிஸ்டரோட சாரீ இருக்குது. இது இந்த ரெண்டு சாரீ அதில் வச்சு அனுப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி தான் நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போவும் காலையிலேருந்து ஜன்னல் வழியாகவும் இது வழியாகவும் நிறைய பேர் ஆரஞ்சு பச்சை சுடிதார், ஆரஞ்சு பச்சை சாரீ, இது மூணு பேரை பார்த்துட்டேன். ரெண்டாவது புதன்கிழமைனாவே எங்கள் பாபாவது வண்டி வரும். அந்த வண்டி வரும்போது நான் சூரியனை வணங்கி கொண்டிருக்கேன். அவங்க பாபா பாட்டு ஏதோ டெய்லி போடுவாங்க அவங்க புதன்கிழமை புதன்கிழமை. அந்த பாட்டு சூரியனை பற்றியான பாடலாக அது இருக்கின்றது. நான் சூரியனை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த பாபா பாடல் வருகின்றது. அவங்களுக்கு எப்பவுமே மேலே வந்து அவங்க ஒரு காணிக்கை ஒன்று பண்ணுவாங்க. அதில் எப்பவுமே அந்த அணிந்து வரு வருகின்ற அந்த வண்டியை ஓட்டிக்கின்ற ஒரு orange dress, complete orange dress போட்டுட்டு வருவார். அவங்க கூட அவங்க ஒய்ஃபும் அவங்க பையனும் வருவாங்க. அவங்க வந்து வேறு வேறு கலர் மாதிரி போட்டுட்டு வருவாங்க. அதில் கூட முக்கியமாக நிறைய அந்த ஆரஞ்சு பச்சை சாரி கட்டிட்டு அந்த அம்மா வந்து மேலே வந்து என்கிட்ட காசு வாங்கும். இன்றைக்கி அந்த அம்மா வந்து வேறு யாரோ வீட்டுக்கு போயிட்டதுனால அவர் ஃபுல் ஆரஞ்சு போட்டிருந்தாரு. அவர் மேலே வந்தார், நான் காணிக்கை எதனா தருவோம் அதை வாங்குறதுக்காக.